வணக்கம் நண்பர்களே. வீடுகளில் வந்து நம்ம பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழச்செடிகள் வளர்த்தாலும் சில மூலிகை செடிகளையும் கண்டிப்பாக வளர்க்கணும். சில மருந்து வகை செடிகள் நம்ம கண்ணுக்கு எதிரே இருக்கும், அதை பலன் பற்றி நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். சில களைச்செடிகள் தானே நம்ம லேஸில் நினைப்போம். ஆனால் அந்த களைச்செடிகளுக்கும் சில மகத்துவம், மருத்துவ குணம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு செடி தான் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற செடி. இதோட பேர் வந்து கீழா நெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. கீழ்காய் நெல்லின்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குது. ஏன்னா இந்த இலைகளுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இந்த காய்கள் தெரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி காய்கள் வந்து அடியில், இலைக்கு அடியில் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். அதனால தான் இதை வந்து கீழ்காய் நெல்லி அப்படின்னு சொல்கிறோம். வாய்க்கால் ஓரங்கள்லையும் வீடுகளில் வந்து தோட்டம் வச்சுருந்தோன்னா வீட்டு தோட்டங்களில் தொட்டிகள் இருந்ததுன்னா அதுலேயும் வந்து நிறைய வளர்ந்துருக்கும். இந்த செடிக்கு வந்து நல்ல தண்ணீர் செழிப்புள்ள இடங்கள்ல தானாகவே இந்த மாதிரி அது வளரக்கூடியது. நல்ல மருத்துவ குணம் உள்ளது. இந்த செடிகளை வந்து நோய் உள்ளவங்க தான் எடுத்துக்கணும் அப்படின்னு இல்லை. சுகர் பேஷண்ட்ஸ்லாம் கூட இந்த பச்சை இலைகளை, ஆனால் கசப்புத்தன்மை இருக்கும், அதை வந்து நல்லா அரைச்சி மோரோட கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா சர்க்கரை நோய் கூட கட்டுப்படும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் காமாலைக்கு ஒரு அருமருந்துன்னா இந்த கீழா நெல்லியை சொல்லலாம். இந்த இலைகளை வந்து முன்னாடி நான் சின்ன வயசுலலாம் பார்த்துருக்கேன். இதை வந்து ஆட்டுப்பால்லாம் அரைச்சி கொடுப்பாங்க. இப்போ வந்து ஆட்டுப்பால் இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷான பால்லாம் கிடைக்கிறது இல்லை. அதனால கொஞ்சம் எலுமிச்சை சாறு இல்லைன்னா மோரில் வந்து இந்த இலைகளை வந்து பச்சையாக நல்லா நைஸாக அரைச்சி அதுக்கப்புறம் அந்த இதில் கலந்து குடிக்கும்போது மஞ்சள் காமாலையோடைய நோய் வந்து அதோடைய தீவிரம் குறைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு நல்ல நோய் வந்து குணமடையும். கல்லீரல் சம்பந்தமான நோய்களுக்கும் ஒரு அருமருந்தாக இருக்கிறதுனால இதை வந்து கல்லீரலின் பாதுகாவலன் கூட சொல்கிறாங்க. சிறுநீரகத்தையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு அருமையான மூலிகை செடி இந்த கீழா நெல்லி. இது வந்து ஒரு குத்துச்செடி தான். கிட்டத்தட்ட அரை அடி அல்லது ஒரு அடி ஹைட்டுக்கு தான் வளரும். நிறைய நல்ல செழிப்பான இடங்கள்ல அதை விட கொஞ்சம் கூடுதல் வளர்ச்சி கூட இருக்கலாம். நார்மலாக நம்ம வீட்டு தோட்டங்களில் நான் பார்த்த வரைக்கும் ஒரு அடிக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் நிறைய படர்ந்து வளர்ந்துருக்கும். இதோட வேர்கள் கூட நம்ம வந்து தலையில் அரைச்சி குளிக்கும் போது இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோட சேர்த்து கலந்து காய்ச்சி அந்த எண்ணெயை தலைக்கு பயன்படுத்தும் போது முடி வளர்ச்சியும் தூண்டக்கூடிய சக்தி உள்ளது அப்படின்றாங்க. தோல் சம்பந்தமான வியாதிகளுக்கும் இந்த இலைகளை வந்து மேல் பூச்சா வந்து நம்ம வந்து தடவி வரும்போது நம்ம சொறி, சிரங்கு, அதுக்கப்புறம் இந்த சூட்னால் வர்ற கட்டிகள்லாம் கூட கரையும்.
முடி வளர்ச்சியை தூண்டுறது மட்டும் இல்லாமல் கண் சம்பந்தமான நோய், தீராத தலைவலிக்கெல்லாம் கூட இதை வந்து கஷாயம் மாதிரி நம்ம தண்ணீரில் இந்த இலைகளை கொதிக்க வச்சு அந்த நீரை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பச்சை இலைகளை அரைச்சி மோரோட கலந்து குடிக்கலாம். இதில் வந்து விட்டமின் சி, பொட்டாசியம் சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்கிறதுனால மாதம் ஒரு தடவை வந்து பெரியவங்க வந்து இதை கஷாயமாகவோ இல்லைன்னா பச்சை இலை சாறாவோ எடுத்துக்கலாம். இயற்கையே இந்த மாதிரி செடிகளை வந்து கண்ணு கெட்டின தூரத்தில், நம்ம கை கெட்டக்கூடிய தூரத்தில் நிறைய செடிகளாக வரப்பிரசாதமாக கொடுத்துருக்கு. இதோடைய பலன்களை தெரிஞ்சு நம்மளும் வீட்டு தோட்டத்துலேயோ சின்ன சின்ன தொட்டிகள்லையோ வளர்க்கலாம். இந்த செடிகள்லாம் ரோட்டோரங்களில் இருக்கும். அதை பிடுங்கிட்டு வந்து வச்சாலே போதும், ஒரு செடி வச்சாலே போதும், அதோடைய விதைகள் பட்டு நிறைய படர்ந்து வளர்ந்துரும். நம்ம வீட்டிலே இருக்கும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்து அரைச்சி வைக்கும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். அதோடைய மருத்துவ பலன் இன்னும் கூடுதலாக கிடைக்கும் நமக்கு. இந்த கீழாநெல்லி செடி பற்றின டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.